ரீசெண்டாக தமிழ்நாட்டில் ஒரு பஸ் டிரைவர் வந்து மாரடைப்பால சடனாக இறந்துட்டதை நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம். அண்ட் ஆல்சோ ஒரு கல்ச்சுரல்ஸ்ல ஒரு மேடை பேச்சு வந்து ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. சடனாக பார்த்தா ஃபெயிண்ட் ஆகி விழுகுறாங்க, மாரடைப்பு அப்படின்னா நியூஸ் வந்து வருது. ஸோ ரீசெண்டாக நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இறக்குறாங்க due to the lifestyle modifications and also இந்த காலத்துல இருக்க ஃபுட் வந்து நிறைய கலப்படம். இதனாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இப்போவே வந்து மாரடைப்பு வருது. ஸோ இயர்லியரா வந்து ஒரு சில அறிகுறிகள் வந்து நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அறிகுறி மாரடைப்புக்கான இயர்லியரா வர ஒரு சில அறிகுறிகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அறிகுறி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது என்ன, நெஞ்சு வந்து அழுத்துற மாதிரி இருக்கு, நெஞ்சு கிட்ட ஒரு பயங்கரமான தாங்கிக்க முடியாத ஒரு வலி வந்து ஏற்படலாம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெஞ்சு கிட்ட வலி இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே வந்து கைகளுக்கு பரவி டிப் ஆஃப் the fingers, நுனி விரல் வரையும் கூட அந்த வலி வந்து பரவலாம்னு சொல்றாங்க. உங்க கைகள் வந்து மரத்து போகிற மாதிரி இருக்கலாம். நாலாவதுன்னு பாத்தீங்க அப்படின்னா முதுகு வலிக்கலாம், உங்களோட வயிறு வலிக்கலாம். நிறைய பேருக்கு நோட் பண்ணதுல தாடை பகுதி வந்து வலி இருக்கலாம். வேற எந்த இடத்துல வலி இருக்கலாம்னு பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பகுதி, தோள்பட்டை வலி வந்து இருக்கலாம். வாந்தி, மயக்கம், இல்லைன்னா வந்து நாசியேட்டடா இருக்கிறது, கொமட்டல் வர மாதிரி இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், வராத மாதிரியும் இருக்கும். ரொம்ப வந்து பால்பிட்டேஷன்ஸ், இருதய துடிப்பு வந்து படபட படபடன்ட்டு இருக்கிறது, வேகமா துடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து சோர்வாவே இருக்கிறது. ஒரு நல்ல காத்தோட்டம் இருக்கிற இடமா இருக்கும், நல்லா விசு விசுன்னு காத்தடிக்கும். ஆனாலுமே உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து காற்றோட்டம் பட்டாம குப்புன்னு அவங்களுக்கு மட்டும் வேர்த்திருக்கும், ரொம்ப அதிகமா வேர்க்கும். ஸோ அந்த டைமே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம், so something is happening in your பாடின்னு. ஸோ இதெல்லாமே ஒரு 5 to 10 minutes மேலே வந்து இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து டாக்டருக்கு அணுகுங்க. யோசிக்காதீங்க, கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸாக இருக்குமோ, வேற ஏதாவது நார்மலாக தான் இருக்கும், கேஷுவலாக தான் இருக்கும்னு விடாம ஒரு செக்கப் வந்து நீங்க பண்ணிக்கிறது நல்லது. உடனே போய் டாக்டரை அணுகிறது நல்லது. Thank you.